அன்பர்களுக்கு வணக்கம். நாகதோஷம் நீக்கும் பரிகார தலங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தோஷம் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். திருமணம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இருக்காது. பலருக்கு இந்த நாகதோஷம் சர்ப்பதோஷம் குறித்து சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதற்கான சரியான பரிகாரம் என்னன்னே தெரியாமல் பலரும் சிரமத்திற்கு ஆளாகியிருப்பாங்க. இது போல் தோஷம் கண்டவங்க இப்போ நான் சொல்கிற திருத்தலத்திற்கு சென்று பரிகாரம் செஞ்சால் இந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். பரிகாரத்தலங்கள் என்னன்னு சொல்கிறேன். ஸ்ரீ காளஹஸ்தி காளத்தியப்பர் திருக்கோயில், திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோயில், திருப்பாம்பரம், கீழப்பெரும்பள்ளம், திருவேற்காடு, இன்னும் பல கோயில் உண்டு. இந்த கோயில்லாம் நாகதோஷம் சர்ப்பதோஷத்தோட நிவர்த்தி தலங்கள். காளஹஸ்தி சென்னையிலிருந்து திருப்பதிக்கு செல்லும் சாலையில் அமைந்துள்ளது. ஏற்கனவே காளஹஸ்தியை பற்றி பதிவு போட்டிருக்கோம், அதை பாருங்கள். காளத்தி வேடனாக கண்ணப்ப நாயனார் முக்தி பெற்ற தலம் இது. இத்தலத்தில் காளத்திநாதர் நாகலிங்க வடிவில் அருள்பாலிப்பது தலத்தின் சிறப்பு. இறைவன் நாக வடிவமாக காட்சி தருவதால் இது ராகுகேது பரிகார தலமாகவும் திகழ்கிறது. தினமும் பரிகாரம் அன்றாடம் இத்தலத்தில் ராகு காலத்தின் போது தோஷ பரிகார பூஜை நடைபெறுகிறது. இக்கோவிலில் ஒரு பகுதி உள்ள ராகு கேது சாந்தி நிலைய மண்டபத்தில் இந்த பூஜை நடத்தப்படுகிறது. மண்டபத்தில் ஒரே நேரத்தில் 1000 பேர் அமர்ந்து பரிகார பூஜை செய்யலாம். இது மட்டுமின்றி கோவிலின் உள்ளே மற்றும் ஒரு பரிகார பூஜையும் நடத்தப்படுகிறது. இதில் மாங்கல்ய தோஷம், சர்ப்பதோஷம், ராகு கேது தசாபுத்தி நடப்பவர்கள் இப்பூஜையில் கலந்து கொள்கின்றனர். திருநாகேஸ்வரம் நாகதோஷத்திற்கு ஏற்ற மிக சிறந்த பரிகாரத்தலம். கும்பகோணத்திற்கு கிழக்கே காரைக்கால் செல்லும் வழியில் இத்திருத்தலம் உள்ளது. மிகப்பெரிய கோவிலான நாகேஸ்வரம் கோவிலில் நால் திசையிலும் கோபுரங்களும் மண்டபங்களும் அரிய சிற்பங்களும் உள்ளன. குறிப்பாக சந்நிதி நிறைந்த கூட்டம் காலசர்ப்பதோஷம், நாகதோஷம், ராகுதசை, ராகுபுத்தி இவற்றினால் முன்னேற்றம் காண இயலாதவர்கள் இத்தலத்தில் ராகுக்கு அபிஷேக ஆராதனை செய்து சாந்தி பெற தினமும் இங்கு வருகின்றனர். இந்த கூட்டத்தில் எப்பயுமே ராகு காலத்தில் பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த கோயில் மிகவும் விசேஷமான கோயில். நாகதோஷம் சர்ப்பதோஷம்னு சொன்னாலே முதல் சொல்கிறதே திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ விமர்சையான கோயில் இது. நாகநாதமூர்த்தி இத்திருத்தல கருவறையில் சண்பாகாரணி மூலவராக வீற்றுள்ளார். இவரே நாகநாதமூர்த்தி என்ற பெயரிலும் மூர்த்திகரமாக அருள்பாலிக்கின்றார்.
5 தலை பாம்பு வழிபட்ட மூர்த்தி ஆதலாலேயே நாகநாதர் என்ற பெயரையே சிறக்க தாங்கியுள்ளார். இத்தலத்தில் பரிகாரம் செய்ய நாகதோஷம் உடனே விலகிவிடும். திருவாரூர் சாலையில் உள்ள பேரளம் என்ற ஊரிலிருந்து மேற்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பாம்பரம் பாம்பு புரேஸ்வர் ஆலயம் உண்டு. திருப்பாம்பரம் ராகுகேது நிவர்த்தி தலம். குடந்தை, நாகூர், திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, கீழ்பெரும்பள்ளம் ஆகிய நாகதோஷ பரிகார தலங்கள் அனைத்தையும் தரிசித்த பலன் திருப்பாம்பரம் ஒன்றை மட்டும் தரிசித்தாலே நமக்கு கிடைத்துவிடும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருமாரி அம்மனை தான். கருமாரி அம்மன் தான் இவ்வளோ அழகாக இருக்காங்க. ஜாதகத்தில் கால சர்ப்பதோஷம் இருந்தால், 18 வருட ராகு தசை நடந்தால், 7 வருட கேது தசை நடந்தால், ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2இல் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், ஜாதகத்தில் லக்னத்திற்கு 8இல் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், ராகு புக்தி கேது புக்தி நடந்தால், கலத்திர தோஷம், புத்திர தோஷம், திருமண தடைபடுதல், கனவில் அடிக்கடி பாம்பு வருதல் ஆகிய தோஷங்கள் நீங்க இத்தலத்திற்கு வந்து ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடி கோவில் அர்ச்சகர் சொல்லும்படி பரிகாரங்கள் செய்து தோஷ நிவர்த்தி செய்து கொள்ளலாம். கேதுவுக்கான பரிகார தலம் நாகை மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி வட்டத்தில் கீழ்பெரும்பள்ளம் என்ற இடத்தில் உள்ள சங்கரநாராயணன் ஆலயம். கோவிலின் முன்புறம் நாகதீர்த்தம் அமைந்துள்ளது. அதன் கீழ்க்கரையிலும் மேல்கரையிலும் அரசும் வேம்பும் உள்ளது. நாகதோஷம் உள்ளவர்கள் இம்மரத்தடியில் நாகத்தை பிரதிஷ்டை செய்து கொள்ளலாம். கோவிலை சுற்றி உயரமான மதில் சுவர்கள் உள்ளது. நாகதோஷ வழிபாடு நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரநாராயணன் ஆலயத்தில் கோமதியம்மன் சந்நிதியின் புற்றுமண் தீரா நோயை தீர்க்கும் மருந்தாக இருக்கின்றது. வீடுகளில் விஷப்பூச்சிகள் வராமல் இருக்க வெள்ளியிலான பாம்பு, தேள் போன்ற உருவங்களை உண்டியலில் செலுத்துகின்றனர் பக்தர்கள். இவ்வாறு செலுத்தினால் நாகதோஷம் நீங்க பெறுவர். திருவேற்காடு தேவி கருமாரி அம்மன் சென்னையிலிருந்து வேலப்பன் சாவடி என்ற இடத்தில் அருகே திருவேற்காடு பகுதியில் உள்ள ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் திருத்தலம். இங்கு தேவி ஸ்ரீ கருமாரி அம்மன் 2 வடிவம் கொண்டு பக்தர்களை காக்க எழுந்தருளியுள்ளார். ஓர் உருவத்தில் நாகப்பாம்பாக தோற்றம் அளித்து காண்கின்றாள். இரண்டாவது உருவத்தில் அம்பிகையாக சுயம்புவாக அழகிய உருகொண்டு தாயை நம்பும் பக்தர்களை பரிவுடன் காக்க தோன்றியுள்ளார். நாகப்புற்று வழிபாடு கருமாரியம்மன் ஆலயத்தில் அருகிலேயே கருநாக புற்று ஒன்று உள்ளது. பக்தர்கள் இந்த புற்றில் பால் ஊற்றி வழிபடுகின்றனர். அம்பிகையே நாகரூபமாக இருப்பதாலும் புற்று வழிபாடு இருப்பதாலும் ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் இக்கோவிலுக்கு வந்து தங்களது தோஷ நிவர்த்தி அடைகின்றனர். மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலம். இப்போ சொன்ன எல்லா கோவிலுமே தோஷ நிவர்த்தி திருத்தலம் தான், எல்லாமே பரிகார தலம் தான். திருப்பாம்பரம், காளஹஸ்தி, நாகூர், குடந்தை, திருநாகேஸ்வரம், திருநெல்வேலியில் உள்ள சங்கரநாராயணன் திருக்கோயில், சென்னையில் உள்ள திருவேற்காடு முதலிய எல்லா கோயிலுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த திருக்கோயில் தான். இந்த பரிகார தலத்துக்கு போய் சுவாமியை வேண்டிக் கொண்டு பரிகாரம் செஞ்சு வந்தால் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். தீராத நோய் இருந்தால் நோய் நீங்க பெறுவாங்க. நாகதோஷம் சர்ப்பதோஷம் இருந்தால் அவை நீங்கும். கனவுல பாம்பு வந்தால், அடிக்கடி பாம்பு வரா மாதிரி கனவு வந்தால் அந்த மாதிரி கனவுகள் மறையும். நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதே பெரிய செல்வம்தான். எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வோம். உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த திருத்தலங்களுக்கு சென்று பலனடையுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. நீங்கள் வெளியில் போகும்போது கொடையும் தண்ணியும் எடுத்துகிட்டு போங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்க உங்ககிட்ட வேறு எதையுமே எதிர்பார்க்கல. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் நீங்கள் பேசுறதை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நம்ம தொட்ட எல்லா காரியமும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.